அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து இந்த ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம பாமணி ஜோதிடத்தில் கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடகராசி அப்படின்றது வந்து காலபுருஷத்து நாலாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இல்லை புனர்பூசத்துக்கு குரு, அது மாதிரி பூசத்துக்கு வந்து சனி பகவான், ஆயில்யத்துக்கு புதன் பகவான், இவங்கெல்லாம் வந்து இந்த அதிபதிகள் நட்சத்திரத்துக்கு அதிபதிகளாக இருக்காங்க. இது பஞ்சபூத தத்துவத்தில் நீர் ராசியாக இருக்குது. இது ஒரு சரராசி. இது வந்து தளபதி ராசி அப்படின்னு சொல்லலாம். சரராசி தளபதி மாதிரி இருப்பாங்க, அவங்க தளபதி ராசின்னு சொல்லலாம். கடகராசியை பொறுத்தவரை பித்தம் சம்பந்தமான நோய்கள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீர் சம்பந்தமானது, நோய் தொற்றுகள், அதாவது தொற்று வியாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தொற்று வியாதிகள் அதெல்லாம் இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்க உடம்பு வந்து சூடாக இல்லாமல், ஹீட் இல்லாமல் வச்சுக்கணும். இவங்க இதெல்லாம் இந்த ராசி நீர் சம்மந்தப்பட்ட ராசின்றதுனால உடம்பு சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். அது ஏன்னா அது மாதிரி வந்து உங்களுக்கு சளி சம்மந்தமான மார்பு சளி, சைனஸ், அது மாதிரி சளி சம்மந்தமான பிரச்சனைகள், மூச்சு திணறல், ஆஸ்மா, ஈஸ்னோஃபிலியா இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வாழ்நாள் வரைக்கும் வந்து இந்த தொந்தரவுகள் வந்து தொடர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு நிறையா இருக்கிறனால இது ஆரம்பத்துலேருந்தே இதில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இவங்க வந்து லைட்டாக சுடுதண்ணி குடிக்கிறது, சுடுதண்ணிலாம் குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லது. இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க இயற்கையிலேயே அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுக்கும் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அதனால வந்து சிரிக்கிறது, டக்குன்னு ஒரு ஜோக்கு நல்லா சிரிச்சிருவாங்க, உடனே சிரிப்பு. அது மாதிரி அழுகை, அது மாதிரி சின்ன விஷயத்துக்கு கூட டக்குன்னு அழுதுருவாங்க. இவங்க வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தரமாச்சும் பெண்களாக இருந்தாங்கன்னா அழுகிறதுன்ற ஏதான ஒரு காரணத்துக்காக அழுதுருவாங்க. ஆண்களாக இருந்தால் ஒரு மாதத்தில் ஒரு தடவையாச்சும் நமக்கு வந்து உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப சோகமாகிடும். இவங்க மனசில் எப்போவுமே ஒரு சோகம் வந்து இழையோடிக்கிட்டே இருக்கும். மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஒருபோதும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய உடம்பு, இவங்களுடைய குணமெல்லாம் அம்மா மாதிரி இருக்கும், இவங்களுடைய அம்மா மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஆனால் இவங்களுக்கு வந்து சந்திரன்ற மனோகாரகன்றதுனால இவங்களுக்கு அடிக்கடி மனசு மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க, திடீர்னு சோகமாயிடுவாங்க. சோகமாக இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு நல்லா ஆயிடுவாங்க. இவங்க வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கான தன்மைகளும் இவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா இவங்களே அந்த பொறுப்பை கையில் எடுத்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் நல்ல பேர் இருக்கும். எடுத்த வேலையை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எடுத்த வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து பெண் கிரகம் சுக்கிரன், சந்திரன்றது இன்னொரு பெண் கிரகம் சுக்கிரன். அதனால் சுக்கிரனுக்கு அவங்களுக்கு பகை. அதனால வந்து எப்பவுமே வந்து இவங்க தன்னை அழகுபடுத்திக்கிறதில்ல, அலங்காரம் பண்ணுறதுல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதையும் நிதானமாக முடிவெடுத்தாங்கன்னா வெற்றி இவங்க பக்கம்தான். இவங்க வந்து எதையுமே வந்து பதட்டப்படாமல் எதையும் நிதானமாக முடிவெடுக்கிறதுக்கு பழகிக்கணும். இவங்க வந்து பொதுவாக தவறான வழிக்கு செல்ல மாட்டாங்க. இந்த கடகம்னா என்னென்னா நண்டுன்னு அர்த்தம். நண்டு வந்து நீர்லையும் வாழும், நிலத்துலையும் வாழும். அதனால இவங்க எந்த கஷ்டத்துலையும் அதை சமாளித்து வாழக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. நண்பர்களோட இவங்களுக்கு நண்பர்களுக்கு அதிக வந்து மதிப்பு கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்போவுமே வந்து உங்களை சுற்றி நண்பர்கள் இருக்கும். அவங்க சும்மா தனியாக இருக்க மாட்டாங்க. டக்குன்னு நண்பர்கள் எங்கே இருக்காங்க அவங்க போய் அந்த கூட்டத்தோடு போய் சேர்ந்துக்குவாங்க. உண்மையான அன்பு காட்டுறவங்களா இருப்பாங்க. யாரையும் வந்து ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை நம்பி வந்தவங்கள உயிரை கொடுத்தணும் காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குணத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இவங்களை ஏமாற்றுவாங்க. அதனால யாரும் ஒரு பிரச்சனை வர இடத்துல இவங்களை கொம்பு சீவி விட்டு இவங்களை விட்டுட்டு மற்றவங்க விலகிடுவாங்க. அதனால வந்து இவங்களுக்கு பகை வந்து அடிக்கடி வரும். அதே மாதிரி எல்லார்ட்டையும் வந்து இவங்க நினச்சதை அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால இவங்க பழகிற இடத்துலயே சண்டையும் போடுவாங்க. கடகராசிக்கு 3வது இடத்துக்கு அதிபதி வந்து புதன், 6வது இடத்துக்கு அதிபதி வந்து குரு. இது வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், லாபாதிபதி சுக்கிரன். செவ்வாய் அதாவது செவ்வாய் தவிர மற்ற கிரகங்கள்லாம் வந்து சுப கிரகங்கள். கடகராசியில் வந்து எப்போ வந்து சுப கிரகங்களாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து துன்பத்திலே இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க. அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க எவ்வளோ இதுவாக இருந்தாலும். இவங்க வந்து எவ்வளோ மனசில் கஷ்டப்பட்டாலும் அதை யார்கிட்டயானு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டினா கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனையாக வச்சு அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. கடுமையான உழைப்புக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த கடுமையான உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்காம கூட போகும் சமயங்களில். அதுக்கான அங்கீகாரமும் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இவங்க தன்னை நம்ம வேலையை நல்ல முறையில் செஞ்சோம் அப்படின்னு நினச்சி இவங்க பாட்டுக்கு மேற்கொண்டு போயிட்டே இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. வாழ்க்கையில் வந்து வசதியாக வாழணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு எப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க 4வது வீட்டுக்கு அதிபதி வந்து சுக்கிரன்.
அவரே பாதகாதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு வசதி வீடு கட்டுவாங்க, ஆனால் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூரில் வசிப்பாங்க. அந்த மாதிரி வசதி வாய்ப்புகளை வந்து அவங்க உருவாக்குனா கூட அதை அனுபவிக்க முடியாமல் போகலாம். இதை வச்சுட்டு இவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு அந்த திட்டம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். அதனால இவங்களுக்கு தர்ம சிந்தனை நல்லா இருக்கும். 4 பேர் ஹெல்ப் பண்ணுறது, உதவி பண்ணுறது, கோயில்களுக்கு செய்கிறது, அது மாதிரி ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து அதுக்கு பண உதவி பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு இஷ்டமாக செய்வாங்க. இவங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக உணர்வு இவங்களுக்கு நிறையாவே இருக்கும். இவங்க வந்து ஒருவேளை கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட இவங்களை அறியாமையே இவங்க மற்றவங்களுக்காக வந்து சரி இவங்க கும்பிட்றாங்கன்னு சொல்லி கூட அவங்க தர்ம காரியத்துக்கு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதெல்லாம் ஜென்ரலாக அவங்களுடைய அந்த குணங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். குடும்பம் வந்து இவங்களோட பொறுத்தவரை இவங்களுடைய அப்பாவுடைய இவங்க இந்த ராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். குடும்பத்தை வந்து நல்வழிப்படுத்துறது, குடும்பத்தை சீராக வச்சுக்கிறதுலாம் இவங்க அப்பாவோட முக்கியமான பங்காக இருக்கும். கடகராசிக்காரர்கள் வந்து குடும்பத்தை வந்து மற்றவங்க குடும்பத்தை வாழ வைப்பாங்களே தவிர சொந்த விருப்பு வெறுப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்தை நல்லா வைக்கணும் அப்படின்றதுல தான் அவங்க ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களுடைய அம்மா வசதியான இடத்துல உள்ளவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க அம்மாவோட பிறந்தவங்க எல்லாருமே வசதியான விஷயமா இருப்பாங்க. அதனால தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்களுக்கு தாய் மாமன்ட்ட உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போவுமே உங்களுக்கு. ஏன்னா சந்திரனுக்கு வந்து புதன் நட்பு, ஆனால் புதனுக்கு வந்து சந்திரன் பகை. அதனால சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து தாய் மாமனோட அந்த அளவுக்கு சுமூகமாக இருக்காது. அப்பப்போ சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து மூத்த சகோதரர், இவங்களுக்கு மூத்தவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு அதிக இடைவெளி இருக்கும். இவங்க மூத்தவங்க பிறந்து ரொம்ப காலம் கழிச்சு அவங்க பிறப்பாங்க. அது மாதிரி வந்து அதிக இடைவெளி இருக்கும் உங்களுக்கு. இல்லாட்டினா மூத்தவங்களே இருக்க மாட்டாங்க, இவங்க தான் மூத்தவங்களா இருப்பாங்க. கடக ராசிக்காரங்க ஐந்தாம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வந்து செவ்வாய். அதனால் பாக்யாதிபதி வந்து குரு. அதனால் இவங்க குழந்தைங்க வந்து நல்லா வந்து புத்திசாலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஞானம் இருக்கும். கடகராசி வந்து பெண் ராசின்றதுனால இவங்களுக்கு பிறக்கக்கூடிய வந்து இவங்களுடைய குழந்தைங்க வந்து ஆண் குழந்தையாக இருந்தால் கூட அவங்க பெண்ணை போல நிதானமாகவும் எல்லாத்துலேயும் முடிவெடுக்கக்கூடியவங்களும் பார்க்கறதுக்கு வசீகரமானவங்களாகவும் இருப்பாங்க.
தனக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா, அதாவது இவங்க குழந்தைங்க நினைக்கிறவங்களா இருப்பாங்க. கல்வியில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஆராய்ச்சி பண்ணுறவங்க, அந்த மாதிரி ஆராய்ச்சி மனப்பக்குவங்களாம் இவங்க குழந்தைங்களுக்கு இருக்கும். தொழிலை பொறுத்தளவில் கடகராசிக்கு தொழில்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஒன்று தான், அதாவது செவ்வாய். அதனால வந்து தளபதி கிரகம். அதனால வந்து கொடுக்குற வேலையை சரியான நேரத்தில் சூப்பராக செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா நம்ம கவலைப்படாமல் இருக்கலாம். அந்த பொறுப்பை வந்து கரெக்டாக முடிக்கிறது, யாரை பிடிச்சா எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை செய்கிறதுல அவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. அது கரெக்டான நேரத்துலையும் முடிச்சு கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கூட கூட்டு தொழிலாக அவங்களுக்கு நல்லா இருக்கும். தனியார் தொழில் செஞ்சால் அவங்களுக்கு அந்தளவு சிறப்பாக இருக்காது. அதே நேரத்தில் இவங்க வந்து அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, அண்ணா, அக்கா அப்படின்னு ரத்த சம்பந்தங்களோட தொழில் பண்ணக்கூடாது. தொழில் பண்ணால் அந்த அளவுக்கு இவங்களுக்கு நன்மை கிடைக்காது. அதனால் வெளியில தான் அவங்க கூட்டு தொழில் வச்சுக்கணும். சொந்தத்தில் வச்சுக்கிட்டாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இவங்க வந்து ஜாதகத்தில் செவ்வாய், ஒருத்தரோட ஜாதகத்தில் இவங்க ஜாதகத்தில் பொறுத்தளவில் கடகராசியை பொறுத்தளவில் செவ்வாய் பலமாக இருந்தால் தான் தொழில் செய்யணும். இல்லாட்டினா அவங்க வேலைக்கு போகிறதே நல்லது. பணத்தை வந்து கையாளக்கூடிய திறமையும் உங்களுக்கு கம்மி. அதனால வந்து பொதுவாக அவங்க கூட்டு தொழில் செய்ய, தனியாக தொழில் செய்யக்கூடாது. கூட்டு தொழில் செய்யலாம். அப்படி கூட்டு தொழில் செஞ்சாலும் சொந்தத்தில் செய்யக்கூடாது. வெளியில் உள்ளவங்களோட கூட்டு தொழில் வச்சுக்கணும். பணத்தை கையாளுறது கம்மி மட்டும் இல்லை, இவங்க டைரெக்டாக பண்ணாங்கன்னா பணம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தொழிலை வந்து இவங்க ஜாக்கிரதையாக பார்க்கணும். பொதுவாக அவங்க வந்து தொழில் வேலைக்கு போகிறத காட்டிலும், சாரி, தொழில் பண்ணுறதை காட்டிலும் வேலைக்கு போகிறது தான் நல்லது. வேலைக்கு பொறுத்தவரை காவல், இராணுவம், பூமி, அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் டாக்டருக்கு போகிறதெல்லாம் படிக்கலாம். அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக பொருளாதார நிலை இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இவங்களுடைய ஒய்ஃப் மூலமாக இவங்களுக்கு வந்து மிக நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையும். இவங்களுக்கு வந்து சுக்கிரன்றனால வீடு அமைப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. வீடு, மனை, வாகனங்கள், யோகங்கள் உண்டு உங்களுக்கு. வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைகளாக இருக்கும். வாயு மூலையும் குபேர மூலையும் ஈசானிய மூலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மனை வாங்கி வீட்டை கட்டுறதை காட்டிலும் இவங்க கட்டின வீட்டை வாங்குறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனையோட நுழைவிடம் வந்து தெற்கு நோக்கி நுழைவதாக இருக்கணும். வாகனம், இவங்களுக்கு வாகன யோகம் நன்னாவே இருக்குது. வாழ்நாளில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாகனம் வாங்குவாங்க. கார்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வாகனங்களை ஓட்டுறது, ஏன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான்றதுனால வண்டி ஓட்டுறது, டிரைவ் பண்ணுறதெல்லாம் அவங்க ஜாக்கிரதையாக பண்ணணும். இரவு நேரங்களில் அதுவும் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்.
உங்களுக்கு சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த கோரையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுடைய பலம் அப்படின்னோம்னா கொண்ட கொள்கையில் மாறாத உறுதியாக இருக்கிறது, அது மாதிரி தான தர்மங்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பலமாக இருக்குது. பலவீனம்னா சீக்கிரம் உணர்ச்சி வசப்படுறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது கவனக்குறைவாக இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் அஸ்பெக்டாக இருக்குது. வாழ்க்கை துணை கடகராசியத்துக்கு வந்து களத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சனிபகவான். பொதுவாக அவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை நிறைய பேருக்கு கஷ்டங்களை கொடுக்கறதா இருக்கும், மன வருத்தங்கள் இருக்கிறதா இருக்கும். அதனால் வந்து இவங்களுக்கு பொதுவாக கடகராசிக்கு லேட் மேரேஜ் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சொந்தத்தில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வெளியில் திருமணம் பண்ணுறது தான் இவங்களுக்கு அமையும். இவங்களுக்கு வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அதிகம் பேசுகிறவங்களா இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் வாக்குவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து இதை புரிஞ்சுட்டு வாழ்க்கையை வந்து சரி வாக்குவாதம் தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுட்டு அதை ஏற்றுண்டு நம்ம பண்ணோம்னா வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். கடகராசிக்கு வந்து பொதுவான தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். கடல் கடந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஹோட்டல், உணவுப் பொருட்கள், குளிர்பானங்கள், ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் நல்லா இருக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னா ரிஷபம், விருச்சிகம், மீனம். இந்த ராசியில கல்யாணம் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். புனர்பூசத்துக்கு திருவாதிரையும் மூலமும் பொருந்தாது. பூசத்துக்கு சித்திரை, விசாகம், அவிட்டம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது. ஆயிலத்துக்கு திருவாதிரையும் மூலமும் பொருந்தாது. இதெல்லாம் ஜென்ரலான, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்பொழுது நீங்கள் இதெல்லாம் ஜென்ரலாக இதெல்லாம் பொருந்தாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் திருமணத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்காமல் மற்றெல்லாம் பொருந்தும் போல இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் அவங்க ஜாதகம் வாங்கி கொடுத்து பார்த்து ரெண்டு ஜாதகமும் இணைதான்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இதில் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசி புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை ராமர், முருகன் இந்த ரெண்டு தெய்வத்தையும் அவங்களுக்கு வந்து வணங்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள். இவங்களுக்கு வந்து மேற்கு வடக்கு இந்த வாசல்கள் அதிர்ஷ்டங்களை தரும். 2, 3, 5 இந்த எண்கள் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமையெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வெள்ளை, மஞ்சள் இந்த நிறங்கள் வந்து நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து ஆடி, கார்த்திகை, பங்குனி இந்த மாதங்கள் வந்து சிறப்பானதாக இருக்கும். இதில் பூச நட்சத்திரத்துக்கு முருகன், துர்க்கை இந்த தெய்வங்களை வழிபடுறது நல்லது. மேற்கு தெற்கு இந்த வாசல்கள் நல்லா இருக்கும். இவங்களுக்கு 2, 5, 6 இந்த எண்கள் நல்லா இருக்கும்.
திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இதெல்லாம் நல்லாயிருக்கும். நீல நிறங்கள், வெள்ளை நிறங்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து உகந்த மாதங்கள்னா ஆடி, கார்த்திகை, தை, பங்குனி இந்த மாதங்கள்லாம் நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரமான ஆயில நட்சத்திரத்துக்கு நாகதேவதைகள் எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஐயப்பனை வணங்கினாலும் நல்லாயிருக்கும். மேற்கு தெற்கு வாசல்கள் இவங்க நல்லாயிருக்கும். 2, 3, 5 இந்த எண்கள் வந்து சிறப்பானதாக இருக்கும். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த கிழமைகள் வந்து உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கும். பச்சை, மஞ்சள், வெள்ளை இந்த நிறங்கள் வந்து இவங்களுக்கு உகந்ததாக இருக்கிறது. இவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய மாதங்கள்னு பார்த்தோம்னா ஆடி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதம்லாம் இவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துன்னு உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சுக்குங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஜாதக சந்தேகம் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.